அருட்பெரும் ஜோதி. நீண்ட காலமாக உங்க குடும்பத்துல இருக்கிற அனைவருக்குமே ஏதோ ஒரு விதத்துல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கா, செல்வத்துல தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கா, குடும்பத்துல ஒரு முன்னேற்றமும் இல்லாம இருக்கா? ஆம் என்றால் வரும் சனிக்கிழமை ஒரு சக்தி மிக்க ஒரு தெய்வீக நாள் வருது. அந்த நாளை நீங்க சரியா பயன்படுத்திக்கங்க. உங்க வீட்டுல ஒரு 1 லட்ச ரூபாய் செலவு செஞ்சு ஒரு பரிகார பூஜை செஞ்சா கிடைக்கிற பலன் நான் சொல்ற இந்த பரிகாரத்துல உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் இதை முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சங்கடங்களை தீர்க்கும் சங்கடஹர சதுர்த்தி உத்திராட நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய நாளில் யார் ஒருவர் லட்சுமி கணபதியை சொர்ண கணபதியாக வீட்டில் இருக்கக்கூடிய தங்கத்தையோ அல்லது காசையோ வச்சு வழிபாடுகளை செஞ்சு அதாலே அபிஷேகம் செய்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நீண்டகால வறுமை அகலும், நீண்டகால காரியத்தடைகள் சரியாகும், செல்வ செழிப்புகள் அபரீதமாக பெருகும். வரும் சனிக்கிழமை சரியாக உத்திராடம் நட்சத்திரமான மகாலட்சுமிக்குரிய கொங்கண சித்தருக்குரிய தெய்வீக நட்சத்திரம் ஜூன் 14ஆம் தேதி அற்புதமான தெய்வீகமான சனிக்கிழமையில் வருகிறது. அன்றைய தினத்துல காலை 6 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளேயோ அல்லது மாலை 6 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளேயோ நான் சொல்லக்கூடிய காசு பரிகார கணபதி வழிபாட்டை செய்தால் உங்க வீட்டுல குறையில்லாம காசு வரும். இதுவும் சித்தர்கள் வேற விதங்கள்ல சொல்லியிருக்காங்க. நான் இப்ப இருக்கக்கூடிய கால சூழலுக்கு தகுந்த மாதிரி சொல்றேன். வரும் சனிக்கிழமை காலையில் எந்திரிச்சு ஆண்கள் தலைக்கு எண்ணெய் வைத்து குளியுங்கள். பெண்கள் எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி தேய்ச்சி குளிச்சுட்டு முகத்துல மஞ்சளும் உள்ளங்கையில மருதாணியும் மஞ்சளும் போட்டு தயாராகிக்கங்க. பூஜை செய்யறதுக்கு முன்னாடி உங்களோட பூஜை மேடை, அதாவது சாமி ரூம்ல ஒரு இடத்துல பச்சை கற்பூரமும் பன்னீரும் தெளித்து சுத்தப்படுத்துங்க. அதுல வாய்ப்பு இருந்தால் சாணி மொழுகுங்க, ஓகேங்களா? அல்லது மஞ்சளால மொழுகிட்டு, அதாவது தேய்ச்சிட்டு அதற்கு சென்டர்ல ஒரு வெற்றிலை வையுங்க. அந்த வெற்றிலையில சுத்தியும் காசு வையுங்க. எத்தனை காசுங்க வைக்கணும் அப்படின்னா 11 காசு. இந்த 11 காசை ஏன் நான் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, இது ஒரு தேவதை ஆகர்ஷணத்திற்குரியது. 11 காசை வச்சு சென்டர்ல ஒரு காசை வச்சு அதற்கு மேல மஞ்சள்ல பிள்ளையார் பிடிக்கணும். பிடிக்கும்போது நவதானியத்தை கொஞ்சம் கலந்து மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சு அந்த சென்டர் காசு மேலே வைக்கணும். வச்சதுக்கு அப்புறம் அந்த பிள்ளையாருக்கு மேலே உங்க வீட்டில் சின்ன சைஸ்ல தங்கம் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த பிள்ளையாருக்கு அந்த தங்கத்தாலேயே பொட்டு வச்சுட்டு அதற்கு பக்கத்துல அருகம்புள்ள வச்சு 3 நெய் அகல் விளக்கு, 3 நெய் அகல் விளக்கை ஏற்றி அதற்கு முன்னாடி நீங்க விநாயகருக்கு பிடிச்ச பொறி உருண்டையும் அல்லது கள்ளப்பருப்பியும் வச்சுட்டு மகாலட்சுமிக்குரிய மஞ்சள் நிற இனிப்பை ஏதாவது தயார் பண்ணி வச்சிருங்க. வச்சதுக்கு அப்புறம் உங்க கையால அரிசியையும் மஞ்சளையும் கலந்து அச்சதை தயார் பண்ணிக்கோங்க பச்சரிசியில. அதை கையில எடுத்து ஓம் கம் கணபதே நம 27 முறை, ஓம் கெங்கன் கணபதி கௌரிபுத்திராய வங்கங் வருகவே நமக 27 முறை. அதற்கப்புறம் கடன் சரியாகுவதற்கு, எது சரியாகிறதுக்குங்க? கடன் சரியாகுவதற்கு ருணஹர கணபதி மந்திரம். கடன் தொல்லை சத்தியமா நீங்கும் யார் ஒருவர் சங்கடஹர சதுர்த்தி என்று 108 முறை ஜபம் செய்கிறாரோ அந்த மந்திரம். ஓம் கணேசரூணம் சிந்தி வரேண்யம் ஹிம் நம பட். ஓம் கணேசரூணம் சிந்தி வரேண்யம் ஹிம் நம பட் என்கின்ற இந்த மந்திரத்தை நீங்க 108 முறை ஜபம் செய்யணும். அப்ப அச்சதையால அந்த சொர்ண கணபதிக்கு அச்சதை பண்ணணும். பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வசியமாகுவதற்காக ஓம் ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதே வரவரத சர்வஜனமே வசமானாய நமக என்கின்ற மந்திரத்தை சொன்னா உங்களோட உழைப்புக்கேற்ற, உங்களோட எண்ணத்திற்கு ஏற்ற தனவசியமும் செல்வ வசியமும் ஏற்படும். அதை ஒரு 27 முறை சொல்லிட்டு ஔவையார் அருளிய விநாயகர் அகவலை முழுசா படிங்க. அதற்கு அப்புறம் மகாலட்சுமிக்குரிய நமஸ்தேசு மகாமாயே என்று வரக்கூடிய மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு முறை படித்து விட்டு ஒரு தேங்காயை உடைச்சு வாழைப்பழத்தை ஓப்பன் பண்ணி விநாயகருக்கு வச்சுட்டு கற்பூரமும் சாம்பிராணியும் காமிங்க. காமிச்சதுக்கு அப்புறம் அந்த காசோட இருக்கக்கூடிய விநாயகர் மஞ்சளை கரைச்சி முதல்ல நெற்றியில் நீங்கள் வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டோட நிலவு வாசலில் வச்சுட்டு அதற்கப்புறம் அந்த காசை எல்லாமே வந்து ஒரு வெள்ளை துணியில் முடிச்சு வச்சு அதுக்குள்ளே இந்த மஞ்சளை வச்சு அதுக்குள்ளே பச்சை கற்பூரத்தை தூவி கொண்டு போய் கல்லாப்பெட்டியில் வெய்யுங்க. பிள்ளையார்பட்டி கற்பக விருட்ச கணபதியை நினச்சிக்கிட்டு வெய்யுங்க. விநாயகா, இந்த சங்கடஹர சதுர்த்தி என்று இந்த சொர்ண பரிகாரத்தை செய்கிறேன், இதிலிருந்து அடுத்த சங்கடஹர சதுர்த்திக்குள்ள எனக்கு இருக்கக்கூடிய கடன் சங்கடம் தீரணும், பணம் சங்கடம் தீரணும், நினைச்ச காரியம் கைகூடி வரணும் சாமின்னு வேண்டி வெய்யுங்க. பிள்ளையார்பட்டி கணபதியை நினைச்சாலே நவகிரக தோஷங்களும் சரியாகும். அவரை நினைச்சு வெய்யுங்க, அவர் உங்களை அழைப்பார், உங்க பிரச்சனையை தீர்ப்பார். சத்தியமாக இது நடக்கும். இதே நாளில் நான் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டர் சார்பாக 59வது மாதமான ருண ஹர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த கணபதி யாகத்துல உங்க பேரையும் பதிவு செய்யுங்க. கடன் தீர்க்கும் கணபதி யாகம், பணப்பெருக்கும் கணபதி யாகம், ஐஸ்வர்யத்தை தரும் கணபதி யாகம்னு 3 விதமான கணபதி யாகத்தை செய்ய இருக்கின்றோம். இதுல உங்க பேரை பதிவு செய்யுங்க. இதுல கலந்து கொள்றவங்களுக்கு பணவசிய தனவசியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை பூக்களால் மூலிகைகளால் உருவாக்கப்பட்ட ஒரு அத்தரை பிரசாதமாக தர இருக்கின்றோம். ஸோ உங்கள் பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்க. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வரும் சனிக்கிழமை நான் சனி ஞாயிறு சென்னையில் இருக்க போகிறேன். சென்னையில் இருக்கக்கூடியவங்க தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஆருட ரீதியான தீர்வுகள் வேண்டுமென்றால் வாருங்கள். எளிய பரிகாரத்தின் மூலமாக தீர்வுகளை தருகிறேன். விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். கல்பத்தரு என்கின்ற கொங்கண சித்தரோட சூட்சம பயிற்சி வகுப்பு வரும் ஜூன் 15ஆம் தேதி சென்னையில் நடைபெற இருக்கின்றது. ஜூன் 22ஆம் தேதி சேலத்தில் நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்வதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்தையும் உங்களால் தீர்க்க முடியும். கொங்கண சித்தரோட சூட்சமமான எந்திர மந்திர தீட்சையோடு நடைபெறும் இந்த பயிற்சி வகுப்பு உங்கள் வாழ்வில் சத்தியமான முன்னேற்றத்தை தரும். இதை பற்றி மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்களை சந்திக்கின்ற கணபதினு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் விரைவில். அனைவருக்கும் எல்லா விதங்களிலும் சக்தி கணபதி துணையாக இருக்கட்டும். ஜெய் சக்தி கணபதி, ஜெய் ஜெய் சக்தி கணபதி.